வணக்கம். நம்ம aanmeegam tamil yt YouTube சேனலுக்குள்ள உங்க எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். பொதுவாகவே பார்த்தோன்னா தான தர்மம் பண்றது மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதே மாதிரி சில பொருட்களை கண்டிப்பாக தானம் செய்யவே கூடாது அப்படிங்கிறதும் மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். அப்படி இந்த 5 பொருட்களை மறந்தும் கூட மற்றவர்களுக்கு தானம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். மகாலட்சுமியோட கடைக்கண் பார்வை, மகாலட்சுமி கடாட்சம் நம் வீட்டில் இருக்கணும், நிரந்தரமாக இருக்கணும் அப்படின்னா நிச்சயமாக இந்த 5 பொருட்களை கண்டிப்பாக யாருக்குமே தானம் செய்யக்கூடாது அப்படிங்கிறது தான் உண்மை. வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எப்பப்பெல்லாம் பயனுள்ள பதிவு போடுறோமோ அப்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோவை மிஸ்ஸே பண்ணாமல் பார்த்துடலாம். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். பொதுவாகவே பார்த்தோன்னா நம்ம வீட்டு பூஜை அறை பொருட்கள் அப்படின்னு சொல்லப்படுகிற விளக்கு, சுவாமி படங்கள், பூஜைக்கு தேவையான அந்த பொருட்களை நம்ம வீட்டில் பயன்படுத்தும் அந்த பொருட்களை மற்றவர்களுக்கு தானமாக கொடுக்கக்கூடாது. இப்போ நம்ம வீட்டில் பயன்படுத்தப்படும் சுவாமி படங்களை யாராவது அழகா இருக்கு அப்படின்னு கேட்டாங்க அப்படிங்கிறதால உடனே எடுத்து மற்றவர்களுக்கு அதை கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறது உண்மை. அதே போல நம்ம வீட்டில் தீபம் ஏற்றும் அந்த விளக்கு அப்படின்னு சொல்லப்படுகிற அது பித்தளையாக இருக்கட்டும், அகல் விளக்காக இருக்கட்டும், வெள்ளி விளக்காக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் நம்ம வீட்டில் பயன்படுத்தப்படும் தீபம் ஏற்றுவதற்காக பயன்படுத்தப்படும் அந்த விளக்கை மற்றவர்களுக்கு தானம் கொடுக்கவே கூடாது அப்படிங்கிறது தான் உண்மை. அடுத்த வகையில பார்த்தோன்னா வஸ்திர தானம் செய்வது நம் வாழ்வில் மிகப்பெரிய ஒரு அற்புத மாற்றத்தை கொண்டு வரும் அப்படிங்கிறது உண்மை. அப்படி வஸ்திரம் தானம் செய்யும் பொழுது அது மற்றவர்களுக்கு பயன்படுத்தும் வகையில் அந்த வஸ்திரத்தை தானம் செய்யணும். கிழிந்த நிலையிலோ அல்லது பயன்படுத்தாத நிலையில் அந்த வஸ்திரத்தை தானம் செய்வது அப்படிங்கிறது முற்றிலுமாக தவிர்த்து விட வேண்டிய ஒரு செயலாகவே பார்க்கப்படுது. கூடுமான வரை நல்ல நிலையில் இருக்கும் துணிமணிகளை மற்றவர்களுக்கு தானம் கொடுத்து அது அவர்களுக்கு பயன்படும் வண்ணம் அந்த தானத்தை இருப்பது மிக மிக ஒரு சிறப்பான விஷயமாகவே பார்க்கப்படுது. அடுத்த விஷயமா பார்த்தோன்னா உடைந்து போன பொருட்கள் கண்டிப்பாக அது எந்த விதமான பொருட்களாக இருந்தாலும் அதை மற்றவர்களுக்கு மறந்தும் கூட தானம் செய்யக்கூடாது. இந்த உடைந்த பொருட்கள் கொஞ்சமாக தான் உடைஞ்சிருக்கு, அது நமக்கு பயன்படாமல் இருக்கு, மற்றவர்களுக்கு அது பயன்படட்டுமே அப்படிங்கிற நல்ல எண்ணத்தோடு தான் நம்ம கொடுப்போம். ஆனால் உடைந்து போன பொருட்களை தானம் கொடுப்பதை முற்றிலுமாக தவிர்த்து விட வேண்டியது அப்படிங்கிறது தான் முற்றிலுமான உண்மை. அடுத்த வகையில் பார்த்தோன்னா அன்னதானம் அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு சிறப்பு வாய்ந்தது. நம் வாழ்வில் நம்ம தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்களை அழிக்கும் அந்த அன்னதானம் அப்படிங்கிறது உண்மை. அந்த தானத்தை கொடுக்கும் பொழுது அந்த உணவு பதார்த்தம் நல்ல நிலையில் இருக்குமாறு அதை கொடுப்பது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. வீண் போன உணவுகளை தானம் கொடுப்பது அப்படிங்கிறது ரொம்பவே தவறான ஒரு செயல். நல்ல உணவுகளை தானம் கொடுத்து அந்த தானத்திற்கான பலனை முற்றிலுமாக நம்ம பெற்றுக்கொள்ளணும். அடுத்த வகையில் பார்த்தோன்னா கூர்மையான பொருட்கள், கத்தி, அருவாள்மனை, ஊசி இந்த மாதிரி பொருட்களை மற்றவர்களுக்கு தானம் கொடுப்பது அப்படிங்கிறது முற்றிலுமாக தவிர்த்து விட வேண்டிய ஒரு விஷயமாகவே பார்க்கப்படுது. எனவே இந்த 5 பொருட்களை கண்டிப்பாக மற்றவர்களுக்கு தானம் கொடுப்பதை தவிர்த்துவிட்டு நல்ல நிலையில் இருக்கும் பொருட்களை மற்றவர்களுக்கு தானம் கொடுத்து அந்த தானத்திற்கான முழு பலனை பெற்றுக்கொண்டு வாழ்வில் சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம aanmeegam tamil yt YouTube சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவும் மென்மேலும் எங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.